ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு வந்திருக்கோங்க, murugan கோயிலுக்கு. இது வந்து பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர்ஸ் வருது. டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணி ஆச்சு. அந்த எல்லாருமே மணலில் ஜம்முன்னு தூங்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே சூப்பராக குளிச்சுட்டு இருக்காங்க. சரி, நம்மளும் போய் குளிப்போமே. இந்த ட்ரிப் பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாத்து கூடயும் வந்திருக்கேன். இது ஒரு ஃபேமிலி ட்ரிப் ஆகி போச்சு கோயில். ஸோ அப்படியே கடலை ஜாலியாக விளையாடிட்டு இருக்கோம். அந்த கோபுரம் சூப்பராக தெரியுது பாருங்க. சிஸ்டர்ஸ் அவங்க ஒரு சைடு ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பார்த்தீங்கன்னா அந்த சன்ரைஸ் அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. பார்க்குறக்கே செம சூப்பராக இருந்தது. அங்கே பாருங்களேன். ரொம்ப நேரம் கடல்லே இருந்துட்டோம். சரி வாங்க கோயிலுக்கு போய் பார்க்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இங்கே பக்கத்தில் கடைகண்ணிலாம் இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக ஃபோனில் சார்ஜ் இல்லைன்னு சொல்லி இங்கே சார்ஜ் போடுறதுக்காக கொடுத்தேன். அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு டோக்கன் ஒன்று கொடுக்குறாங்க. அதாவது ஒரு ஃபோனை சார்ஜ் பண்ணுறதுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் வாங்குறாங்க. ஆனால் ஒரு ஃபோனை எவ்வளோ நேரம் ஆனாலும் சார்ஜ் பண்ணி கொடுத்துட்றாங்க ஃபுல்லாகிற வரைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடலில் ஃபுல்லாக விளாண்டு ட்ரெஸ் எல்லாம் ஈரமாயிருச்சு. சரி இங்கே ரூம் எடுக்கலான்ட்டு இங்கே தனியாக வந்தோம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறக்காக. அந்த பிளேஸ் தான் இது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் வாங்குறாங்க. ஃப்ரெஷ்ஷப் ஆகி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி வந்தாச்சு. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே விநாயகர் கோயில் ஒன்று இருக்குது. ஸோ அவர் அப்படியே ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்கோம். செருப்பு விட்றதுக்கு இங்கே டோக்கன் போட்டு விட்டுட்டு போய்க்கலாம். இங்கே பாருங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்காக அன்னதான கூடம்னு தனியாகவே வச்சுருக்காங்க. சூப்பரான ஒரு விஷயம். சிறப்பு தரிசனம் செல்லும் வழி. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயும் நிறையா கூட்டமாக தான் இருந்தது. பார்த்தீங்கன்னா பொது வழி தரிசனத்தில் போயிட்டுருக்கேன். இங்கேயும் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது நேரமாக போனங்காட்டிக்கு. கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு பனியன் எல்லாம் ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக கோயிலுக்குள்ளே என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஃபுல் அண்ட் ஃபுல் கேமரா வச்சுருந்தாங்க, அலோவ் பண்ணல. ஸோ சாமியை பார்த்து கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு ஊரில் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.